வணக்கம் மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தின் முதல் பகுதியே சிவபுராணம் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று போற்றப்படுகிறது தொண்ணூற்றி ஐந்து அடிகளை கொண்ட சிவபுராணம் பிறவிப்பினி தீர்க்க வல்ல மாமருந்து அதனை பாராயணம் செய்யலாம் வாருங்கள் திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம் தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலர்த்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திரு வாசகம் எனும் தேன் தெ நாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி நமசிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழி ஆண்ட குருமனி இதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அனேகன் இறைவன் அடிவாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க வெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மகிழும் கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெரும் துரை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் நீ அவன் தாழ் வணங்கி சிந்தே மகிழ சிவபுராணம் தன்னை வினி முழுதும் ஓய உரை பன்யாங் கண்ணுதலான் தன் கருணை கண் கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி நிறைந்து மண் நிறைந்து மிக்கா விளங்கொழியாய் என் நிறந்து எல்லை இலதா நீனின் பெருஞ்சீர் பொல்லாவினை புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விறகமாகிப் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தவற சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யையின் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாவி மல்லாவிடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்று நுண்ணியனே വെയ്യായ് തനിയായ് ഇമാനം വിമല പൊയ്യായി പോയ കലവന്തരുളി മെമാകി മെളിരുക മെച്ചൂടേ യഞ്ജാനം ഇല്ലാതേ ഇൻപെരുമാനേ അഞ്ജാനം തന്നെ അകൾവിക്കും നല്ലറിവേ ആക്കം മല വിരുത് ഇല്ല അനെ തുലകും ആക്കുവായ് കാപ്പായി അഴിപ്പായ് അരുൾ തരുവായ് போக்குவாய் என்னை பொகுவி நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணலொடனே கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரைந்துடையாய் ஏத்த எம் பெருமான் வல்விலையேன் தன்னை மூடிய மாய இருளையே அறம் பாவமெனும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்திங்கும் புழுகழுக்கு மூடி மலஞ்சோரும் ஒன்பது வாயில் குடிலையே புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மலத்தான் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம் தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீக்கல்கள் காட்டி ஞாயிற் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேய்னார் அமுதே சிவபூரனே பாசமாம் பற்றருத்து பாரிக்குமாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராகமுதே அளவில் பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியின் ஆறு நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன் இருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈ தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேருளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்த அமிக்காய் நின்ற தோற்ற சுடருளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் உண்ணார் அமுதே உடையானே விட ஐயா அரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானா மீட்டிங்கு வந்து வினை பிறவிசாராமே கள்ளப்புல குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்ற அடும்நாதனே தில்லையுள் கூத்தனை தென் பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்ப நீ ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவநடிக்கு பல்லோரும் எய்த்த பணிந்து பல்லோரும் எய்த்த பணிந்து பல்லோரும் ஏய்த்த பணிந்து திருச்சிற்ற்றம்பலம் தில்லையம்பலம் மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னும் தமிழ் முகில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்